அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தேர்தல் ஆணையத்தின் சார்பாக எதிர்வரும் சட்டமன்ற பொது தே பொது தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தயாரிப்பு பணிகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. முதலில் சிறப்பு தீவிர திருத்தம் தொடங்கி இன்றுடன் கடைசி நாள் நம்ம ஃபார்ம்ஸை அந்த எனுமரேட் பண்ண ஃபார்ம்ஸை திருப்பி கொடுக்கறதுக்கு நம்ம இன்னைக்கு அதர் ப்ரொசீஜர்ஸ் பண்ணிட்டு பதினாறாம் தேதி நம்ம வந்து விரைவு வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து நம்ம அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்களுடன் சேர்ந்து அதை வெளியிட போகிறோம். அதற்கப்புறம் வந்து அவங்க வந்து கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கலாம் இரண்டு மாதம். இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பிப்ரவரி மாதம் வந்து நம்முடைய தேர்தல் ஆணையம் வந்து ஃபைனல் ரோல், அதாவது நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடிக்கான ஃபைனல் ரோல் ரிலீஸ் பண்ணோம் அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அது ஒரு பணி. அது போக பொது தேர்தலுக்காக ஓட்டு இயந்திரங்களை தயாரிக்கும் பணி அடுத்த பணி, மிக முக்கியமான பணி. அதுக்கு ஃபர்ஸ்ட் லெவல் செக் அப்படின்னு சொல்லுவோம், முதல் நிலை சரிபார்ப்பு. நம்ம என்னன்னா நம்ம போன கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் இந்த பாக்ஸஸ்லாம் அப்படியே வந்து மூடி நம்ம இவிஎம் குடோன்ஸில் வச்சுருப்போம். அதற்கப்புறம் வந்து அந்த மிஷின்ஸோட கரெக்ட்னஸ், அந்த மிஷின்ஸ் ஒர்க் ஆகுதா என்னங்கிறத செக் பண்ணி அடுத்து ரெடினஸ், இப்போ அடுத்த பொது தேர்தலுக்கு அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தயார் நிலையில் இருக்கிறதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக நம்ம இந்த பணியை வந்து இன்னைக்கு நம்ம வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கிறோம். பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் சேர்த்து இந்த பணி நட நட நடைபெற போகுது. இந்த பணியை வந்து இந்த பணியில் வந்து நம்மளுக்கு பேலட் யூனிட், நம்ம அந்த வாக்கு பதிவு இயந்திரம், அந்த வாக்கு போடுற இயந்திரம் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு இயந்திரங்களும், நம்முடைய கண்ட்ரோல் யூனிட்னு சொல்லுவோம், ஸோ அந்த வாக்கு பதிவாகிற இயந்திரம் அது வந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினாலு இயந்திரங்களும், விவிபேட் நம்ம பதிவு பண்ண வாக்கு நம்ம எந்த கட்சிக்கோ எந்த சிம்பிள்கோ செலுத்தியிருக்கிறோம் அப்படிங்கிறத வாக்காளர் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு புதுசாக வந்த மிஷின் அது வந்து ஒரு ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு, மொத்தமாக இருபத்தோராயிரத்தி எட்நூத்தி ஒரு இயந்திரங்களை வந்து சரிபார்க்கும் பணி இன்னைக்கு தொடங்கி இருக்கிறது. இது ஏறக்குறைய ஒரு இருபத்தி ஐந்து டு முப்பது நாட்கள் வந்து இது நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்முடைய பெங்களூர்ல பெல் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் அந்த பொதுத்துறை நிறுவனத்திலிருந்து நம்மளுக்கு பதிமூணு பொறியாளர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க தான் இந்த பணியை வந்து மேற்கொள்ள போறாங்க. காலையில் ஒன்பது மணிக்கு தொடங்கி இரவு ஆறு மணி டு ஏழு மணி வரைக்கும் இந்த பணிகள் நடைபெறும். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் எல்லாத்துக்குமே நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவங்க அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் இரண்டு நபர்களை அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவா இந்த எஃப்எல்சி நடக்கிற பணியை பார்வையிடுறதுக்கு அவங்க நம்ம வந்து அவங்கள அறிவுறுத்திருக்கிறோம். அதை நம்ம அவங்களுக்கு நம்ம ஐடி கார்டு கொடுத்து அவங்கள அனுமதிப்போம். உள்ள வேற யாரும் செல்போனோ இல்லை வேற எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸோ வாட்ச் உட்பட எந்த இயந்திரங்களும் எடுத்துட்டு வரக்கூடாது. இது ஒரு சேஃபான விஷயம். அண்ட் இது எல்லாமே நம்ம வீடியோகிராஃப் பண்ணுவோம். இது எல்லாமே சிசிடிவி ஆல்சோ நமக்கு எல்லாம் இருக்கு. ஏன்னா அந்த டிரான்ஸ்பரன்சி, நாளைக்கு மிஷின்ஸ் எதுவும் இஷ்யூ ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக. அதே மாதிரி ஒவ்வொரு மிஷின்ஸும் நம்ம சரி பார்த்த உடனே நம்மளுடைய ஆப்ல அன்னைக்கு ஈவினிங்கே வந்து நம்ம வந்து எவ்வளோ முடிச்சிருக்கிறோம், எவ்வளோ இயந்திரங்கள் வந்து சரியா இருக்கு, எவ்வளோ இயந்திரங்கள்ல சிறு குறைகள் இருக்கு, அதெல்லாம் வந்து நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு அதையும் நம்ம கமிஷனுக்கு அனுப்பிச்சு அந்த ஃபால்ட்டான மிஷின்ஸ்க்கு திருப்பி புது மிஷின்ஸ் வாங்கி அதையும் வந்து நம்ம ரெடி பண்றதுக்கான பணிகள்.
சார், இப்போ நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் தீவிர திருத்தம் அந்த காலகட்டத்தில் எவ்வளோ ஃபார்ம் நம்ம கொடுத்தோம், எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ பேர் நீக்கம் பண்ணியிருக்காங்க?
அது பதினாறாம் தேதி சொல்கிறேன் நீக்கம் பற்றி. அது வந்து நான் டிராஃப்ட் ரோலில் தான் சொல்லணும். இது வரைக்கும் மொத்தம் வந்து நம்மளுடைய மொத்த வாக்காளர்கள் வந்து முப்பத்தி ஐந்து லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேர். இதுதான் நம்மளோட மொத்த வாக்காளர். இல்லை இல்லை இன்னைக்கு அந்த எயிட் ஓ கிளாக் ரிப்போர்ட்
இன்னைக்கு தான் சார்.
ஓகே. அதில் வந்து முப்பத்தி ஐந்து லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு படிவங்கள் வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். ஸோ அதில் வந்து படிவங்கள், அதாவது மொத்தம் இன்னும் ஒரு நூற்றி தொண்ணூற்றி நாலு படிவங்கள் மட்டும்தான் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டே பண்ணாமல் இருந்தோம். மற்ற எல்லா படிவங்களும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். அதில் மெஜாரிட்டி மெஜாரிட்டி ஆஃப் ஃபார்ம்ஸ் வந்து நம்மளுக்கு திரும்பி வந்துருச்சு. ஏன்னா திரும்பி வந்ததுன்னா என்ன அர்த்தம்னா, ஒன்று அந்த வாக்காளர் இருந்தது அதோட திரும்பி வந்திருக்கலாம், சிலது அன்கலெக்டபிளாக வந்திருக்கும். இப்போ நம்ம கொடுத்த ஃபார்ம்ஸ் வந்து அந்த வீடுகளில் நபர்கள் இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஃபார்ம்ஸை நம்ம பிஎல்ஓ மூணு தடவை போயிட்டு வேரியஸ் டேட்ஸில் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு ஒருக்கா ஒரு மூணு தடவை போக சொன்னோம். போய் அந்த வீச்சில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து டெத்தும் நிறைய இருக்குது. ஏன்னா கடந்த ஒரு ஐந்து வருடங்களா பத்து வருடங்களா இறந்த நபர்கள் வந்து நம்ம வந்து நீக்கம் பண்ணாமல் இருந்தோம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து டபுள் என்ட்ரி இருந்துச்சு. இப்போ ஒரே இடங்கள்லயே பிரிண்டிங் எரர்ல டபுள் என்ட்ரி இருந்துச்சு. இந்த மாதிரி பல்வேறு நிலைகளில் வந்து நம்ம நீக்கியிருக்கிறோம். அந்த விரை வரைவு வாக்காளர் பட்டியல் அன்னைக்கு உங்க எல்லாத்துக்கும் அது ப்ராப்பராக அந்த டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லிடுவோம். நன்றி.
சார், இப்போ எஸ்ஐஆர் படிவங்கள் அவங்க கொடுத்துட்டு திருப்பி ஏற்கனவே கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட அரசியல்வாதிகள் என்ன செய்றாங்கன்னா, எங்களுக்கு அந்த படிவத்தினுடைய ஜெராக்ஸ் காப்பி கொடுங்கன்னு கேட்குறாங்க.
இல்லை, அப்படி நம்ம யாருக்குமே கொடுக்கறது இல்லை. அப்படி ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பிஎல்ஓ வந்து ஜெராக்ஸ் எடுக்கவும் முடியாது. அப்படி எதுவும் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் கம்ப்ளைண்ட் சொன்னீங்கன்னா we will take action. Thank you. நன்றி.